சமுதாய சுகாதார நிலையத்தில் பணியாற்றிய பணி ஓய்வு விழா. திருப்பூர் மாவட்டம் குனிச்சி அரசு சுகாதார நிலையத்தில் குனிச்சி சமுதாய சுகாதார நிலையத்தில் மாணியம்மாள் என்பவர்கள் சமுதாய சுகாதார செவிலியர் நாற்பது வருடம் சுகாதாரத்துறையில் சிறப்பாக செயலாற்று வயது முதிர்வின் காரணத்தினால் பணி ஓய்வு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நாற்பது ஆண்டு காலத்தில் கந்திலி வட்டாரத்தில் சிறப்பாக பணி செய்து வந்த காரணத்தினால் ஒருமுறை மாவட்ட அளவில் சிறந்த செவிலியருக்கான விருதை பெற்றார். குனிச்சி சமுதாய சுகாதார அலுவலர் மாணியம்மாள் அவர்களுக்கு சுகாதார வட்டார தலைமை மருத்துவர் திருமதி தீபா மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் வினோத்குமார் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து அவர்களது தலைமையில் பாராட்டு சான்றிதழும் சீல்டும் வழங்கப்பட்டது. மற்றும் வட்டார மருத்துவ அலுவலர் கந்திலி வட்டாரத்திற்குட்பட்ட அனைத்து செவிலியர்களும் மற்றும் மருத்துவர்களும் பணி ஓய்வு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வந்ததற்கு வாழ்த்துக்கள் கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் தமிழ்மொழி.